ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடுத்ததாக எங்கள் வயலில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா வாழைக்காய். இப்போ தான் வச்சு ஒரு மாதம்தான் ஆகுது. நல்லா குருத்து விட்டு நல்லா தழைஞ்சிருக்கு. இதுக்கு களை வெட்டி எல்லாம் இது பண்ணி வச்சுருக்கோம். இதோ அங்கே இருக்குது பார்த்தீங்களா? நான் உள்ளே போக முடியல, என்னடா வெளியிலேருந்து இப்படி காட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க. சாவி வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க இவங்க. ஸோ அதனால தான் என்னால் உள்ளே போக முடியல. சரி வீடியோ எடுக்க வந்ததும் வந்தோம், ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாமே வயலெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த வயலில் ஏன் பூட்டி வச்சுருக்கோம் அப்படின்னா, அது அங்கே பார்த்தீங்களா, அங்கே இருக்குது பாருங்கள். அது வந்து சோலாரு, கரண்ட்டு மூலிமா வராமல் சோலார் சூரியன் மூலிமா வச்சுருக்கோம். ஸோ அதனால் ஏன்னா ரோட்டு மேலேயே இருக்குல்ல, ஸோ சேஃப்டி இல்லைல்ல, அதுக்காக ஃபுல்லாக கம்பி வேலி போட்டிருக்கோம். அந்த மேவயலில் கூட இது வாழைக்கன்று தான் வச்சுருக்கோம். இருங்க கொண்டு காட்டுறேன். இதோ மேல் வயல்லையும் ஃபுல்லாக எல்லாம் வாழைக்கன்று தான் வச்சுருக்கு. எல்லாமே வைக்கல, இப்படி ஓரத்தில் மட்டும்தான் வாழைக்கன்று. 120 வாழைக்கன்று வச்சுருக்கு. இப்போதைக்கு 120 வாழைக்கன்று வச்சுருக்கு. அப்புறமே மீதி வாழைக்கன்று வைக்க போகிறோம். இப்போதைக்கு வச்சுருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து எல்லாம் முன்னெல்லாம் கரண்ட்டில் வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். எல்லாம் குட்டைக்கு தண்ணி விடுறது பிடிக்கிறது எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் செடி இதெல்லாம். ஆனால் இப்போ அந்த மாதிரி இல்லை. இப்போல்லாம் என்னென்னா சூரியன் மூலயமா சோலார் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ சூரியன் மூலயமா கரண்ட் இது பண்ணிக்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு எங்கள் பசங்க என்ன சொல்கிறாங்க, ஏம்மா வயல் மட்டும்தான் வீடியோ எடுப்பீங்களா, எங்களையும் வீடியோ எடுக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இருங்க அவங்களையும் போய் காட்டுறேன். இதில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். 120 கட்டைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இப்படி இதை கட்டெல்லாம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, கொண்டாந்து வச்சதில் ஒரு சில கட்டைங்க அந்த வெயில் தாங்க முடியாமல் அதை இது வந்து இப்போ தான் லைட்டாக முளைக்குது. அந்த இடத்துல பாருங்கள் கட்டையே இல்லை, அவ்வளோ செத்து போச்சு. ஏன்னா எல்லா கட்டையும் தலையாது, பட் தலைய வைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தான். என்ன பண்ணுறது? எங்கள் பசங்க ஸ்கூல் விட்டுட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் போகிறாங்க. ஸ்கூல் விட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அதாவது ஒருத்தன் சைக்கிள் ஓட்டுறது, ஒருத்தன் வந்து அவனை தாண்டுறதுன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு விளையாண்டுட்டு போகிறாங்க. ஆனால் இந்த வாழ்க்கை வந்து டவுன்ல எல்லாம் கிடைக்காதுங்க. சிட்டி வாழ்க்கையிலலாம் இந்த வாழ்க்கை கிடைக்காதுங்க. இந்த வாழ்க்கையெல்லாம் இந்த மாதிரி கிராமத்தில் தாங்க கிடைக்கும். இங்கே எப்படி சொல்கிறது, நம்ம இஷ்டப்படி நம்ம இருக்கலாம். வாழ்க்கையில் இஷ்டப்படி இருக்கலாம், ஒரு மன அமைதி இருக்கும். மெயினாக அந்த சத்தம், வண்டி சத்தம் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சந்தோஷமாகவும் ஹாப்பியாக. அதோ சோலார் சொன்னாங்கல்ல, சோலார் நிம்மதியாக இருக்கலாம். 120 கட்டை வச்சேங்க. அதில் வந்து ஒரு 10 கட்டை கேட்டால் வேஸ்ட்டாக அப்படியே செத்து போச்சு. மீண்டும் கொண்டாந்து அதில் வைப்போம், அதுக்கு உயிர் கொடுப்போம், கொடுக்காமலாம் இருக்க மாட்டோம். எங்களோட இது அங்கே பாருங்கள், அந்த வீட்டில் எங்கள் மாமா வீட்டில் வந்து நாய் உழைக்குது. அதுக்கு என்ன சேட்டை பண்ணிகிட்டு இருக்குதுங்கிறீங்க.
பயங்கர சேட்டை. ஆனால் ரொம்ப சேஃப்டிங்க, பக்கா சேஃப்டி. ஓரத்தில் தான் போகுங்க, நடுநதுலலாம் போகாதுங்க, அவ்வளோ சேஃப்டி. நான் கொஞ்சம் தள்ளி போனால் கூட அம்மா எங்கே இப்படி தள்ளி போகிறீங்க, அப்படி போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் இதுதாங்க. எங்கெங்கேயும் எல்லாம் பார்க்குற பக்கமெல்லாம் பசுமை. அதே பெரிய பசுமை இல்லை அப்படின்னாலும் ஏதோ எங்கள் ஊருக்கு தகுந்த மாதிரி பசுமையாக சந்தோஷமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களுடன் சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Dharani Thangam. Tata, bye bye, see you.